அன்பின் வடிவங்களே, இறைவனை முற்றும் அறிந்தவர் ஜீவன் முக்தன். அந்நிலையை அடைந்ததிலிருந்து தன் உடலை பற்றி எதுவும் பாராட்டுவதில்லை. அவர் தெய்வ நோக்கு ஒன்றே தீவிரமாக உள்ள ஒருவர். அவர் தன் உடலை பற்றி எந்தவித கவனமும் செலுத்துவதில்லை. அது வீணாகி வறண்டு போகும். அவர் உணவு, தண்ணீர் பற்றி எதுவும் கவலை கொள்வதில்லை. அவை பற்றி அவர் எண்ணுவதும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த உடலில் உயிர் இருக்கக்கூடிய காலம் இருபத்தோரு நாட்களேயாகும். உடல் பற்றிய எல்லா பந்தங்களையும் துறந்து விட்டதனால் பலவந்தப்படுத்தப்பட்டால் அன்றி அவர் உண்ணுவதோ நீர் அருந்துவதோ இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதரின் உடலின் தன்மையை பொறுத்து இந்த இருபத்தோரு நாட்கள் என்பது சிறிது மாற்றமடையலாம். ஜனகர் உலகை துறந்து கானகம் சென்று ஜீவன் முக்தரானார். அவர் உடலில் உயிர் பத்தொன்பது நாட்கள் இருந்தது. தெய்வ நோக்கு பெற்றவரை ராஜயோகி என்று அறிவர். உடல் பற்றிய சிந்தனையை சிறிதளவு பற்றி கொண்டிருப்பதால் தொடர்ந்து உடலுடன் வாழ்கிறார்கள். ஜனகர் பல வருடங்கள் ஒரு ராஜயோகியாக அரசு புரிந்தார். ஜீவன் முக்தி என்பது நிரந்தரமாக இறைவனை அறிதலாகும். அது இறையுடன் கலத்தல். ஆழ்ந்த தியானத்தில் சமாதியின் பல நிலைகளிலும் சில மணி நேரங்களோ ஒரு நாளோ தற்காலிகமாக இறைவனை அறிய முடியும். ஆனால் அது நிரந்தரமானதல்ல. அது இறைவனுடன் கலத்தல் ஆகாது. அன்பின் வடிவங்களே, சுத்தமான ஒரு துண்டு கண்ணாடி இருக்கிறது. ஒருவன் அதன் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்தில் இருக்கும் பொருட்களை நன்றாக பார்க்க முடியும். அதன் ஒரு பக்கத்தில் பாதரசம் பூசிவிட்டால் அது ஒரு பார்க்கும் கண்ணாடியாகிறது. ஒருவன் தன்னை அதில் பார்த்து கொள்ளலாம். மறுபக்கத்தில் இருக்கும் பொருட்களை பார்க்க முடியாது. அம்மாதிரியே புலனறிவின் மூலம் ஒருவன் புலன்களால் அறியப்படும் வெளி உலகை பார்க்கலாம். அல்லது அவனுடைய செறிந்த அறிவின் மூலம் அவனுக்குள்ளேயே பொதிந்திருப்பதை அவனே பார்த்து அறிந்து கொள்ளலாம். தனக்குள்ளேயே உறையும் உண்மையை ஒட்டி வாழ்ந்தும் தெய்வீக சிந்தனைகள், விருப்பங்கள், அபிலாஷைகளுடனும் தன்னுடைய வாழ்வை கடவுள் பக்தியான பிரக்ஞையில் வைத்திருந்தால் அந்த பிரக்ஞையானது புலன்களால் அறியப்படும் உலகமெனும் தூசியனால் அதன் வெளிப்புறம் பூசப்பட்ட ஒரு கண்ணாடி போலாகும். இந்த கண்ணாடியின் சுத்தமான உட்புறத்தில் தூய மனம் மற்றும் தூய இதயத்தில் ஒருவன் தன்னுடைய உண்மை ஸ்வரூபம் பிரதிபலிப்பதை காணலாம். இதுதான் தன்னை அறிதலாகும். இதுவே ராஜயோகம் எனப்படுவது. தன்னுடைய வாழ்க்கையை இந்த முறையில் வாழ்ந்தவருள் ஜனகரும் ஒருவர். அநேக சாதுக்கள் தங்கள் வாழ்நாளை குடும்பத்தாருடைய முடிவில்லாத தொல்லைகளாலும் மற்றவர்களால் கொடூரமாக நடத்தப்பட்டும் கழித்தார்கள். ஆனால் அவர்களின் இறை நம்பிக்கை அசைக்க முடியாமல் இருந்தது. அவர்கள் தாங்களாகவே கஷ்டத்துக்குள்ளாகவில்லை. இயேசு கஷ்டத்திற்குள்ளாகவில்லை. பொதுவாக கஷ்டங்கள் என்று கருதப்படுபவற்றை அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருந்ததன் காரணம் உலகப்பற்று இன்றியும் இறைவனிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டாகவும் உலகின் முன்பு சிரேஷ்டமான முன் உதாரணங்கள் வேண்டும் என்பதற்காகவே ஆகும்.